ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான புடலங்கால ஒரு ரெண்டு ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த புடலங்கால என்ன ரெசிபின்னு பார்த்துடலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து கலர் மாறினதும் நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்த உடனே நான் வந்து ஒரே ஒரு புடலங்காவை தோல் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து இந்த புடலங்காவை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இது வதங்கிறதுலையே நமக்கு வந்து புடலங்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ வந்து நான் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ புடலங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நான் வந்து முன்னாடியே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சில்லு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச புடலங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இந்த சட்னி தாளிப்புக்கு நான் அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு இந்த சட்னியில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான இட்லி தோசைக்கு புடலங்காய் சட்னி ரெடி. நம்ம வந்து புடலங்கால கூட்டு பொரியல் அப்படின்னு செஞ்சுருப்போம். இந்த சட்னி வந்து வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து திக்காக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஒரு புடலங்காவை ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த புடலங்காவை இந்த மசாலாவில் போட்டு நல்லா நம்ம எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் இந்த மசாலா போட்ட புடலங்காவை வச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் முன்னாடியே வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயும் நல்லா இப்போ சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் ப மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்ச புடலங்காவை நான் ஒன்று ஒன்று ஒரு கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஒரு அஞ்சாறு இதுவை போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு நீங்கள் சுட சுட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கு, ரசத்துக்கெல்லாம் தொட்டுக்க வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். வெறும்னே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து எல்லா புடலங்காவையும் வறுத்து எடுத்துட்டேன். நான் வந்து முட்டை ஆம்லேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, ஒவ்வொரு வெங்காயம், மிளகுத்தூள், உப்பு சேர்த்து ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு தவாவில் நான் வந்து இந்த புடலங்காவெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த முட்டையை அந்த நடுவில் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான புடலங்காய் முட்டை ஆம்லேட் ரெடி. நீங்கள் வெறும்னே எண்ணெயில் வறுத்துட்டும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி முட்டை ஆம்லேட்டை நடுவில் ஊற்றிட்டு பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கனாலும் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.